இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. லெமன் சாதத்தை ஒரே மாதிரி எப்போவுமே செய்யாமல் நான் செய்கிற மாதிரி டிஃப்ரென்ஸாக செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பூண்டு, இதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. ஓரளவு 1 2 அரைச்சிக்கோங்க. லெமன் புழிஞ்சிக்கலாம். வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். சட்டி காஞ்சதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடவே விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பாடு. எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பாசி பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு 4 வரமிளகா, கொஞ்சம் போல் கடுகு போட்டுட்டு இது நல்லா பொரிய விடுங்க. எல்லாம் நல்லா செவந்துருச்சு. எல்லாம் செவந்தது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை இதில் நல்லா முருகலாக வறுக்கணும். அப்போ தான் அந்த சாதம் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு அதை இதில் சேர்த்து இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்தில் வடிக்கையில் கொஞ்சம் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கிறேன், அதனால் நான் இப்போ கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். இதில் கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதாவது உங்கள்கிட்ட பொடி இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட பொடி இல்லை, பெருங்காயம் கட்டியாக நச்சு போடுறேன். இந்த பெருங்காயம் சேர்த்திங்கன்னா தான் அந்த வாசனையாக நல்லாயிருக்கும். அதாவது அரைச்சது பச்சை அரைச்சி போட்டிருக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாயெல்லாம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த எண்ணெய்க்குள்ளே வேகணும். வெந்துருச்சுன்னா எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த மாதிரி வந்துட்டாலே நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த லெமனோட சாறை இதை விட்டுக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தான் நான் ஊற்றினேன், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ நான் இறக்கி வச்சுட்டு இப்போ இதில் சாதத்தை வடித்து நான் ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து போட்டு கிளறதுக்கு நல்லாயிருக்கும்.
போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எனக்கு வந்து சாப்பாடு நிறைய வேணும், ஒரு 4-5 பேர்த்துக்கு வேணும். அதனால் நான் வந்து ஒரு 5 லெமன் விட்டுருக்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லெமன் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கிளறிட்டு உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, நான் கருவேப்பிலையை தான் லைட்டாக பிச்சு தூவி இருக்கிறேன். நல்லா பொழு பொழுன்னு அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் சாதம். எங்காவது நீங்கள் டூர் போகிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸான ஒரு lemon sadham. இது வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது பச்சை மிளகாயை அரைச்சி நம்ம செய்யும் பொழுது, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி செய்யும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பெருங்காயமும் சேர்த்துக்கணும். பெருங்காயம் வெந்தயம் வறுத்து நான் பொடி பண்ணி போட்டுக்குவேன். என்கிட்ட இன்றைக்கி அந்த பொடி இல்லாதனால நான் வெறும் பெருங்காயம் மட்டும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் போல் பெருங்காயம் வெந்தயம் அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அதான் lemon sadham ஒரே மாதிரி நம்ம செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.